காண்பாலிலே சூரியகாந்தி கல்லியங்களியும் கனிந்த பச்சை தெளிந்த முல்லை சீருள்ள ரோஜா சிதறி மலரி சேர்ந்திருப்பதை ஆகா நான் என்னென்று சொல்வேன். இந்த அழகுள்ள பூங்கா வனமதின் அழகை ஆகா நான் என்னென்று சொல்வேன். தட்டுங்க கைய, மூச்சு விடணும் இல்லைங்க. என்னங்க நீங்க கூடவே வரமாட்டேங்கிறீங்களே, ஒவ்வொருக்கா கேட்டு கேட்டு பேசுறார். உனக்காக ஒரு பையனை பார்த்திருக்கேன், கல்யாணம் பண்ணிக்கோ. அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா உன்னை அந்த தேவர்களும் முனிவர்களும் எல்லாமே வாழ்த்தி வணங்குவாரம்மா அப்படிங்கிறார். வள்ளி என்ன சொல்வாளுங்க? என்ன சொல்லுவாளுங்க? வேணாம்ன்றீங்களா? உங்களுக்கு பொண்ணு பார்த்தா பட்டு சொல்லுவீங்களா? உங்களுக்கு பொண்ணு பார்த்தா மட்டும் கட்டுவீங்க, வள்ளிக்கு மட்டும் வேண்டாம்னு சொல்லிடுறதாமா? வேண்டாம்னு தான் சொல்றாளுங்க. வள்ளி வந்து நல்ல பிள்ளைங்க, நம்மள மாதிரி. எங்க அம்மா அப்பா பாக்குற பையனை தான் நான் கட்டிக்குவேன், நீ யாரா எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற, முதல்ல இந்த என் காட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்லி வள்ளி விரட்டுறாளுங்க. ஆனா நாரதர் போற மாதிரி இல்ல. அப்ப சபதம் போட்டு போறார். நான் பார்த்த பையனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கல அப்படின்னா நான் அணிந்திருப்பது முப்பரி நூலும் அல்ல, நான் அந்த நான்முகனின் மகனும் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு சபதம் எடுத்துட்டு இங்கிருந்து புறப்படுறாருங்க. கல்யாணத்துல சம்பந்தப்பட்டது ரெண்டு பேருங்க, ஒண்ணு பையன், இன்னொன்னு புள்ள. புள்ள கிட்ட சொன்னா வேலை நடக்காதுங்க, பசங்க கிட்ட சொன்னாதான் வேலை நடக்கும். அப்படி பையனான முருகபெருமானிடம் சொல்வதற்காக நாரதர் போய்கொண்டே இருக்கிறார். அதற்கு முன்னாடி நம்மளுடைய அம்மனுடைய அழைப்பு, மாரி தாயை வேண்டி அழைப்பு நம்மளுடைய Valli Gummi attam அம்மனின் ஆசையோடு மீண்டும் தொடர்ந்து நடைபெறும். நார்புறமுண்டோ நார்புறமுண்டோ அடிமாறி மாமாயி உனக்கு நடுவே கனகசபே நடுவே கனகசபே. அடி மல்லிகை மாலை எழுந்து மணங்குவே பூஜை செஞ்சு மனசார அழைக்கிறோமே மலையாள தேசமிட்டு மனமிறங்கி வாரும் அம்மா. அடி வேட்டில யாரை எழுந்து வேதமெல்லாம் சொல்லாம வேண்டினாங்க அழைக்கிறோமே வேண்டுமென நம்பிடாம விளையாடி வாரும் அம்மா. அடி வண்ணபுரத்தவளே சமயபுரத்தவளே இந்த ஆயி கூட்டி பெண்ணாங்க அழைக்கிறோம்.
அந்த அழகு நல்ல கோட்டை விட்டு ஆனந்தமாய் பிறகு அடி கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அடி காளி மகமாயி கருமாரி அம்மா.
கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அடி காளி மகமாயி கருமாரியம்மா.
பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, சிவகாமி அம்மா, நீயோ பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா.
திருக்கோவில் நாணமிட்டேன் இங்கு தாயே
ஆமா.
மாயங்களை காத்திடுவாயே.
அதே நிற்பதெல்லாம் முன்னோரே ஆக வேண்டும், தாயே ஆக வேண்டும். எந்த நினைவிலேயே உன்னை நான் காண வேண்டும்.
கற்பதெல்லாம் மேலும் பெருக வேண்டும்.
தாயே ஓடியா ஓடியா ஓடியா.
சொல்லுங்க, கேக்குது
நாமம் வளர வேண்டும்.
கேக்குது கேக்குது, சொல்லுங்க. கட்டணும், அக்கௌண்ட்ல போட்டுருக்கு, கட்டணும். அக்கௌண்ட்ல போட்டுருக்கு.
ஆதரிக்க ஓடோடி வாடியம்மா.
கட்டணும், நாளைக்கு தான் கட்டணும், நாளைக்கு தான் கட்டணும்.
ஓடியா ஓடியா ஓடியா.
பணம் போட்டுட்டு இருக்குது, பணம் போட்டுட்டு இருக்கு அக்கௌண்ட்ல.
அடி கண்ணாயிரம் கொண்டவளே
உங்களோட அக்கௌண்ட்டுக்கு போட்டுட்டு இருக்குது, உங்களோட அக்கௌண்ட்ல போட்டிருக்குது.
பன்னாயிரம் பாடி அழுத்தம் வாடியம்மா.
நெற்றியிலே குங்குமம் தான் நிறைய வேண்டும்.
ஆத்தா.
உன் நாமம் வாழ வேண்டும்.
அதான் பத்து போல மாரியம்மா. அதான் உதரவிட்டு எங்கள் முன்னே வாடியம்மா. அதான் ஈண்டு போன வேப்பிலையா மாரியம்மா, தாயே காளியம்மா, அத்தா எழுந்தோடி எங்கள் முன்னே வாடியம்மா. அது மஞ்சளிலே பிறந்தவளே மாரியம்மா, காளியம்மா, எங்க மனக்குறைய நீக்கிறவளே வாடியம்மா. ஓடியா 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 ஓடியா. அடி வேப்பிலையில் பிறந்தவளே மாரியம்மா, தாயே காளியம்மா, அடி எங்கள் முன்னே வாடியம்மா. அது வானமெல்லாம் இடி முழங்க மாரியம்மா,
வானவேடிக்கையுமே போட்டுத்தானே தாயே ஓட்டுத்தானே உன்னை வாயின்று நாங்க இங்கே அழைக்கிறோமே. ஆட்டி ஆட்டி நாங்கள் ஓடி வாமா. குலவையிட்டே நாங்கள் மாரியம்மா தாயே காளியம்மா, நீ குதிவாட்டே எங்கள் முன்னே ஓடி வாமா. உடுக்கல்ல பக்கத்துல எங்கள் முன்னே ஓடி வாமா. பாடி பாடி நாங்கள் மாரியம்மா, எங்கள் முன்னே ஓடி வாமா. திருக்கோலங்கையில் எடுத்தே மாரியம்மா, தாயே காளியம்மா, நீ என் கட்டம் பழந்தோடி வாடியம்மா. எலுமிச்சை மலை என்று மாரியம்மா, முன்னே எழுந்தோடி வாடியம்மா. பாடி பாடி நாங்கள் மாரியம்மா, தாயே காளியம்மா, நீ பரவசமா எங்கள் முன்னே ஓடி வாமா.
மாரியம்மா தாயே காளியம்மா உம்மை ஆதரிக்க ஓடோடி வாடியம்மா.
வேப்பிலையே வஞ்சி மெத்த காளியம்மா.
ஓடி வந்ததல்ல சத்தத்திலே மாரியம்மா தாயே காளியம்மா அந்த பதிவு விளையாடி நீ வாடியம்மா.
மாரியம்மா தாயே காளியம்மா, அந்த எல்லையில வாடியம்மா.
மாரியம்மா தாயே காளியம்மா இந்த குழந்தை வாடியம்மா.
மாரியம்மா தாயே காளியம்மா, நீ சுறுசுறுப்பா எங்கள் முன்னே ஓடி வாமா.
அடி குழந்தை மாரியம்மா தாயே காளியம்மா இந்த குழந்தை வாடியம்மா.
மாரியம்மா தாயே காளியம்மா, நீயும் கட்டம் பறந்தோடி ஓடி வாமா.
சாத்தாதி எங்களோடு ஓடிவம்மா.
ஆயிரம் கண்ணுடைய
ஆத்தா
எங்கள் முன்னே ஓடி வாமா.
அடி மஞ்ச நல்ல முகத்தோடு மாரியம்மா தாயே காளியம்மா எங்க மனக்கவலைய நீக்கிடவே வாடியம்மா.
சிவப்பு நல்ல புடவையில்ல மாரியம்மா,
ஆத்தா ஓடியா ஓடியா ஓடியா.
எங்கள் முன்னே வாடியம்மா.
ஆத்தா பம்ப நல்ல சத்தத்துக்கு மாரியம்மா தாயே காளியம்மா ஆத்தா பக்கத்தோட எங்களுக்கு வாடியம்மா.
பாடி பாடி நாங்கள் மாரியம்மா, காளியம்மா துணையாக இருக்க வாரும் அம்மா.
தாயே வாம்மா. ஆத்தா பாடி பாடி நாங்கள் மாரியம்மா தாயே காளியம்மா உந்தன் அழகு நல்ல கோட்டை விட்டு வாடியம்மா.
கூப்பிட்டு நாங்கள் மாரியம்மா தாயே காளியம்மா, நீயும் குதி போட்டு எங்கள் முன்னே ஓடி வாமா.
தாயே மைந்தான அழைக்க வந்த மாரியம்மா தாயே காளியம்மா உந்தன் மாளிகைய விட்டு நீ ஓடி வாம்மா.
வச்ச நல்ல புடவையில்ல மாரியம்மா தாயே காளியம்மா, நீயும் பரவசமா எங்கள் முன்னே ஓடி வாமா.
அடி மைந்தான அழைக்க வந்த மாரியம்மா தாயே காளியம்மா உந்தன் மாளிகைய விட்டு நீ ஓடி வாம்மா.
சிவப்பு நல்ல புடவையில்ல மாரியம்மா தாயே காளியம்மா, நீயும் சிரிச்சோடி எங்கள் முன்னே ஓடி
பாடி பாடி நாங்களுக்கு வாடியம்மா,
ஆடி ஆடி நாங்களுக்கு
நானே நன்னா.
நானே நன்னா, நன்னே நானே நன்னா, நானே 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 நன்னா.